வருஷம் வருஷம் புத்தக கண்காட்சிக்கு போகிறது வழக்கமாக யாரெல்லாம் வச்சுருக்கீங்க? தமுக்கம் மைதானத்தில் இந்த வருஷமும் போட்டிருக்காங்க. எதுக்கு போகிறோமோ இல்லையோ இந்த கண்காட்சிக்கு போகிறது உண்டு. மற்ற எந்த கண்காட்சிக்கும் நாங்கள் போனதில்லைங்க. பசங்களாம் வருஷம் வருஷம் நான் கூப்பிட்டு போயிடுவேன். இந்த வருஷம் கூப்பிட்டு போகல. ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக் அவங்களுக்கு வைரல் ஃபீவர் வந்து இப்போ தான் சரியாயிருக்கு. நம்ம பெரியவங்க ஓரளவுக்கு தாங்கிக்கலாம். பசங்களுக்கு திரும்ப இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கஷ்டன்றதுனால நான் கூட்டிகிட்டு போகலங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான புக்ஸை மட்டும் நான் ஒரு ரெண்டு புக்கு பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பாப்பா தான் கொஞ்சம் ரீட் பண்ணுறாங்க. தம்பி இன்னும் வந்து ரீட் பண்ண ஆரம்பிக்கல. அதனால் எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும்தாங்க வாங்கிட்டு வந்தேன். நிறைய புக்கெலாம் வாங்கலை. மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ட்ராவல் பேக்கே கொண்டு போய் புக்ஸை வாங்கிட்டு வருவேன். நினச்சா இப்போலாம் அவ்வளோ சேவிங்ஸ் தனியாக அதுக்குன்னே ஒதுக்கி ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்க்கு அப்போயே நான் வாங்குவேன். இப்போ டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. என்னோட ரீடிங்குமே குறைஞ்சிருச்சுங்க. உண்மையிலே அந்த ரீடிங் குறைஞ்சதை நான் திரும்ப கொண்டு வரணுன்றக்காக தான் இந்த தடவை புக்கு ரெண்டு நாவல் வாங்கியிருக்கேன். சரவணன் சந்திரனோடது சுபிச்ச முருகனும் ரமலோவும். இது ரொம்ப நாளாக ரீட் பண்ணணுன்ற சுபிச்ச முருகன் ஆசைப்பட்டேன். அதேமாதிரி ரமலோ இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. வாசிச்சுட்டு எப்படின்னு சொல்கிறேங்க.